அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு மிக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. நம்ம தினமும் சொல்லிட்டே இருக்கிறோம், இந்த மாவட்டங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, கண்டிப்பா மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல எங்க ப்ரோ மழை வருதுன்னு கமெண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் இரவு நேரங்கள் நள்ளிரவு நேரத்துல வந்து மறுபடியும் கமெண்ட் பண்றாங்க, ஆமா ப்ரோ செம்ம மழை எங்க ஊர்ல பயங்கரமா வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. அது எந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம். நீங்க மறக்காம ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிப்புகள்ல கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், மழையினுடைய தீவிரம் இரவு நள்ளிரவுல அதிகமா இருக்கும், காலை பகல்ல எதிர்பார்க்காதீங்கன்னு. நிறைய பேர் காலை மற்றும் பகல் நேரங்கள்ல வந்துட்டு எங்களுக்கு வெயில் தான் வருது, மழையே வரலன்னு கமெண்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் இரவு நேரத்துல செம மழை ப்ரோ, பயங்கரமான மழை வந்துகிட்டு இருக்கு திருவள்ளூர் மற்றும் சென்னை மாவட்டங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்லயும் நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. அதுக்காக தான் நம்ம தொடர்ந்து நம்ம உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கோம், ரொம்பவே உஷாராக இருக்கணும். இன்னும் மழை முடியலைங்க, இனிமே தான் நமக்கு கனமுதல் மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்துல. ஆகவே நமக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றுல இருந்து நான்கு நாட்களுக்கு இந்த மழை தொடர்ந்து நீடிக்கும். இந்த நான்கு மாவட்டங்களிலும் மழை விட போறதே கிடையாது. செங்கல்பட்டு மாவட்டத்துல கூட இன்னும் சில இடங்கள்ல சரியா மழை வரலன்னு சொல்லியிருந்தீங்க, அங்கேயும் கனமழை தீவிரமாகும். செங்கல்பட்டும் விட போறது கிடையாது. அதை தொடர்ந்து திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் முழுவதும் ஒரு இடம் விடாம பகுதியெல்லாம் கிடையாது, எல்லா இடத்துக்கும் நமக்கு மழை உண்டு. திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் நூறு சதவீதம் மழை பொழிவுகள் அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு ஒன்று இரவு நேரங்கள்ல மழை பெய்யும், அப்படி இல்லைன்னா நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள் வரைக்கும் நமக்கு மழையினுடைய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நேற்றையிலிருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நேற்று இரவு நேரங்களில் தொடங்கிய மழை இன்று அதிகாலை வரைக்கும் பரவலாக நமக்கு மழை பெய்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். குறிப்பா சென்னை பகுதிகள், திருவள்ளூர், காஞ்சிபுரம் என பல்வேறு இடங்களிலும் நல்ல ஒரு சிறப்பான மழை கிடைச்சது. ஆனா இந்த மாவட்டத்தை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள்ல மழை வருமா அப்படின்னா கண்டிப்பா அதற்கு சந்தேகம்தான். இப்ப வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஏதாச்சும் சில இடங்கள்ல ஒரு லேசான மழை கிடைக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு மிதமான மழை பெய்யும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில. இங்கேயும் கனமழை எதிர்பார்க்க முடியாது, ஆனா ஒரு மிதமான மழையானது பதிவாகும். இப்ப சொன்ன இந்த மாவட்டத்தை தவிர்த்து மற்ற எந்த ஒரு மாவட்டங்களிலும் கனமழையோ மிக கனமழையோ பதிவாக வாய்ப்பில்லை அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நம்ம எல்லா மாவட்டத்தையும் நம்ம சொல்றோம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மழை வாய்ப்பு குறைவு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மழை கிடையாது. டெல்டா மாவட்டங்கள் வானம் மேகமூட்டம் தான். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். மழையினுடைய தீவிரம் தயவு செய்து எங்கேயும் எதிர்பார்க்காதீங்க. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் வந்து நோ ரெயின் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றீங்க. எந்த மாவட்டத்திற்கு மழை வரும், எந்த மாவட்டத்திற்கு மழை வராது அப்படிங்கிற தகவலை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில மழை வருமா ப்ரோ அப்படின்னா நீலகிரி மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் இருக்கக்கூடிய அதுலயும் குறிப்பா அந்த மேற்கு பகுதிகளில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும். அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அவ்வப்போது நமக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் சில இடங்கள்ல பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். தேனி, தென்காசி வானம் மேகமூட்டம் தான். ஆனா அவ்வப்போது நமக்கு ஒரு மிதமான மழையாவது அவ்வப்போது நமக்கு வந்து பதிவாகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்கள்ல சாரல் மழை வரை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ எந்தெந்த மாவட்டத்துல மழை வரும், எங்கெல்லாம் நமக்கு மழை வராது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். சரி, மழை வராதுன்னு சொல்லிட்டீங்க இந்த மாவட்டத்துல, அப்ப தேதிகள் சொல்லுங்க, எந்த தேதியில நாங்க மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னா தற்போது வரைக்கும் மழை இல்லை. வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு தேதிகள் எல்லாமே அறிவிக்கப்படும். கனமழை மற்றும் கனமுதல் மிக கனமழைங்கிறது இந்த நான்கு மாவட்டங்கள் தீவிரமா இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அவ்வளவுதாங்க. இந்த நான்கு மாவட்டங்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டுல அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு பரவலாக கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். சென்னையில இருக்கிறவங்க உங்களுக்கே தெரியும், பகல் நேரங்கள்ல அப்படியே வெயில் வந்தாலும் மாலை நேரங்களுக்கு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நிறைய மேக கூட்டங்களை பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா நமக்கு மிதமானதுல இருந்து கனமழையும் பெய்ய தொடங்குது. இதே போல மழை பொழிவு இன்னும் ஒரு மூன்றுல இருந்து நான்கு நாட்கள் இருக்கும் அப்படிங்கிறதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.